இந்த ப்ராபபிலிட்டி என்ற கருத்து அறிவியல் குறிப்பாக இயற்பியல் பௌதிகத்தில் எல்லோருக்கும் தெரிந்து விஷயம் எல்லோருக்கும் பழக்கப்பட்ட அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு கொள்கை இதை தெளிவாக கொண்டு வருவதற்கு முன்னால் ஒரு நல்ல உதாரணத்தினால் போட்ட ஓட்டிலும் இதை ஏற்றுக்கொண்டு வருவீர்கள் என்னவென்று சொல்லுகிறேன் நம்முடைய என்னுடைய காலம் நான் சென்னையில் குமரி மலை வரை என்று கன்னியாகுமரி செல்ல என்று நினைத்துக் கொள்வோம் சுமார் அறுநூறு மைல்கள் தான் நான் காயில் செல்லும்போது எத்தனையோ வகையான காற்று நான் போகும் வரிசையில் இடப்பகுதியில் சேரும் எதிர்புறம் இருந்தும் காற்று வந்து கொண்டே இருக்கும் போகிறவர்கள் வேடுபண்டங்களில் விட ஓடுகின்றன தவிர போகிறபடியும் பல இடங்களில் டிராஃபிக் சிக்னலும் உள்ளன இது எல்லாம் கடந்து கடந்து நான் போக வேண்டும் போய்கொண்டே இருக்கிறேன் என்று இப்போ இப்படி கவனிப்பது நான் முறையாக இந்த சாலை விதிகளையெல்லாம் மிக மிக கவனமாக அனுசரித்து வேகத்தையும் மனுக்கு முறையாக நான் சென்றாலும் கன்னியாகுமரி வரை நான் காரணம் சொல்லும்போது கன்னியாகுமரிக்கு பொதுச்சேரியில் நூற்றுக்கு நூறு நம்பிக்கை நூற்றுக்கு நூறு நம்பி செல்ல முடியாது தொண்ணூறு சதவீதம் சொல்ல முடியும் பத்து சதவீதம் சொல்ல முடியாது ஏனென்றால் வழியில் எத்தனையோ வகையான பிரச்சனைகளை ஆக்சிடெண்ட்டுகள் வரலாம் நான் இவ்வளவு கவனமாக சென்றாலும் என் முன்னும் பின்னும் அருகில் ஒரு கவனக்குறைவாக வரலாம் போகிற வழி டிராஃபிக் சிக்னல் எல்லாம் முழுங்காக இருக்க வேண்டும் இல்லாம முழு போகலாம் அது மட்டுமல்ல டிராஃபிக் சிக்னலுக்கு குறுக்கு நெருக்கு அப்படின்னு நான் இங்கே இருந்து வடக்கே இருந்து தெற்கே போகிறேன் போகிற வழியில் கிழக்கிலிருந்து நேர்கொகி போக்கு எத்தனையோ வகையான டிராபிக் எத்தனையோ காற்று வரலாம் காரை ஓட்டுவதில் எத்தனையோ வகையானது என்று கோபத்துக்கு வரலாம் அவர்கள் குறுக்கி விட்டு வரலாம் முழுமையாக இருந்து விடாமல் அரைமறைப்புக்கு வல்லாம் இத்தனை வேர்களை தாண்டித்தான் நான் கன்னியாகுமரி வரைக்கும் செல்ல முடியும் ஏனென்றால் அத்தனை இடர்பாடுகள் உண்டு இத்தனைக்கு இடையே நான் மிக கவனமாக ஓட்டுகின்றேன் சாலை விதிகளை நூற்றுக்கு நூறு மதித்து ஓட்டுகின்றேன் ஆகவே இது இயல்பாக என்ன செய்ய முடியுதால் த ப்ராபபிலிட்டி ஆஃப் மை ரீச்சிங் கன்னியாகுமரி வாய்ப்பு கன்னியாகுமரிக்கு சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு ஆபத்தில்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் பொறுச்சேருவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதத்தில் தான் சொல்லணும் நூற்றுக்கு மூணு என்று சொல்ல முடியாது இது ஒன்று மேலே சொன்ன உதாரணத்திற்கு நேர்மாறாக என்னை போலவே ஒருவர் சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு செல்லுகிறார் ஆனால் அவர் ஒரு முரடன் கோபக்காரர் கொஞ்சம் குடிகாரம் இடையிடையே ஸ்மோக் பண்ணக்கூடியவர் அவர் அவர் போது எத்தனையோ வேகத்தில் அவர் போகிறார் சில சமயம் கோபத்தில் காரை ஓட்டுகிறார் சில சமயம் அரை தூக்கத்தில் காவலத்து ஓட்டுகிறார் சில சமயம் குடித்துவிட்டு விட்டு அரை மயக்கத்தில் ஓடுகிறார் இதெல்லாம் போக அவருக்கு இந்த சாலை விதிகளை மதித்தே பழக்கமில்லை அப்படி ஒரு ஓட்டுகிறார் என்று செல்லுவோம் அப்படி ஓட்டுகிறவர் அறநூறு மைல் தொலைவே நிச்சயம் போய் மாட்டார் என்று சொல்ல முடியாது அவரும் தப்பித்து எப்படியோ போய் சேர்ந்து விடுவார் ஆகவே அவர் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையில் அவருடைய காரில் ஆபத்தில்லாமல் போய் சேர்வதற்கான வாய்ப்பு ப்ராபபிலிட்டி தொண்ணூறு சதவீதம் சொல்ல முடியாது சுமார் இருபது சதவீதம் அல்லது முப்பது சதவீதம் சொல்ல முடியும் இதிலிருந்து தெரிவது என்னவென்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாகவும் ஒழுங்காகவும் சாலை விதிகளை நாம் நம்முடைய ஊர்தியில் செல்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாதுகாப்பாக நாம் போய் சேரலாம் எவ்வளவுக்கு எவ்வளவு சாலை வீதிகளை மதிக்காமல் முரட்டுத்தனமாக அலட்சியமாக நாம் காரை ஓட்டுகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்வது தான் வாய்ப்பாக இருக்கும் இது ஒரு ரெண்டு உண்மை அதே சமயம் கவனிங்கள் எவ்வளவோ கவனமாக ஓட்டினாலும் எவ்வளவோ முறையாக டேபிக் சிக்னல்கள் இயங்கினாலும் எவ்வளவோ முறையாக சாலைகளும் இருந்தாலும் ஒரு ஐந்து சதவீதம் எதிர்பாராத ஆக்சிடெண்ட்டுகள் வருவது உண்டு இதை யாரும் மறுக்க முடியாது யாதும் யோரே யாவரும் கேள்வி தீதும் நண்டும் பிரதரவாரா என்பது கனியின் பூங்கன் கூற்று இப்பொழுது கவனியுங்கள் யாதும் ஒரே யாவரும் கேள்வி நூத்துக்கு ஒரு அருமையான நன்றும் நந்தும் வாரா தீதும் நன்றும் பெரிதும் வாரா சில சமயம் வரலாம் ஏனென்றால் நாம் எதிர்பாராத நாம் எவ்வளவு நேர்மையாய் எவ்வளவு சிறப்பாக எவ்வளவு கவனமான எடுத்து சாலையில் ஒட்டினாலும் எங்கோ ஒரு உருட எங்கோ ஒரு அவசரக்காரன் நம் காரின் மீது முட்டி மோதி அவனுக்கும் ஆபத்தாகி நமக்கும் ஆபத்தாகி சாலையில் உள்ள பலருக்கு ஆபத்தாக ஏற்படுதல் அடிக்கடி பார்க்கிறோம் இது நம்படி எதுவும் இல்லை சாலை ஓரத்தில் இருந்திருந்த சாதாரண மக்கள் சாலை ஓர மக்கள் சேர்ந்த தவறு செய்தவன் அந்த அவசரக்கார டிரைவரான் அந்த அறியாமை உள்ளதான் டிரைவர் அந்த டிரைவரினால் பலர் அநியாயமாக கஷ்டப்படும்படி வரும் இது சாலை விபத்தில் அடிக்கடி பார்க்கக்கூடிய விஷயம் ஆகவே கீதும் நன்றும் பெரிதும் பெருகவாரா சில சமயம் பரவலாம் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் மனிதர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறி மாறி போய்கொண்டே இருக்கிறார்கள் காயத்தில் ஏறார்கள் ரயிலு செலார்கள் கப்பல் செயல செல்கிறார்கள் விமானத்தில் செல்கிறார்கள் பல வகையான ஊடகங்கள் இருக்கின்றன இவற்றை எல்லாவற்றிலுமே விமானத்தில் செல்லக்கூடிய பயணம் தான் மிக மிக பாதுகாப்பானதற்கு பலருக்கு தெரியாது சுமார் ஆயிரம் விமானங்கள் வாங்கிலே போய்கொண்டு இருக்கப்பட்டிருந்தால் ஏதோ ஒரு விமானம்தான் தப்பித்தவர் பிரச்சனை பண்ணும் அது மட்டும் இல்லை ஒரு ஆண்டில் ஒரு கோடி விமானங்கள் மேலே போய்கொண்டே மறந்து கொண்டே இருக்கிறது கணக்கிட்டால் ஏதோ பத்து விமானங்கள் தான் ஆபத்தில் ஆகப்பட்டுக் கொள்ளும் அந்த அளவுக்கு விமானம் போகும் முறையும் விமானங்களுடைய விமான ஓட்டுக்கு திறமையும் விமானங்களுடைய தொழில்நுட்பமும் மிக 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 கூர்மையாக மிக தீர்மைப்படுத்தப்பட்டு சரிப்படுத்தப்பட்டு திரும்ப திரும்ப ஒழுங்குபடுத்தப்பட்டு நம்பிக்கையுடைய ஒரு பயணமாக ஆகியவற்றை கொள் யாரும் அமெரிக்கா போவதை பற்றி பயப்படுவதே இல்லை நான் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி போவதை பார்த்து அஞ்சுவார்கள் ஆனால் நான் சென்னையிலிருந்து அமெரிக்கா போவதை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டார் அந்த அளவுக்கு வான்வெளி பயணம் மிகவும் அப்படி அப்படியிருந்தும் சில ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் மலேசியாவிலிருந்து புறப்பட்ட விமானம் அதற்கு எம் த்ரீ செவன் டீ என்று நினைக்கிறேன் எம் முன்னூற்றி எழுநூறு என்று நினைக்கிறேன் புறப்பட்ட விமானம் சுமார் இரநூத்தி ஐந்து பேரோடு கடலுள் மாய்ந்துவிட்டது ஏன் எப்படி என்று யாருக்கும் பலகாலமும் புரியவில்லை இன்னும் புரியவில்லை இது இந்த வான்வரத்தினுடைய வான்வெளியினுடைய ரயில்களிலேயே மிக சோகமான மிக பித்திரமான எதிர்பாராத ஒரு விசித்திரம் எதிர்பாராத ஒரு சோகம் இதே போல் சுமார் ஒரு ஆண்டு ஓராண்டுக்குன்னால் யுக்ரைனில் அதே மாதிரி ஒரு விமானம் மறுபடியும் வான்வையை வெடித்து சிதறியது காரணம் எவ்வளோ சொன்னார் ஆனால் வளர்க்கணும் இப்படி சொல்லுவதற்கு காரணம் என்னென்றார் எவ்வளவுதான் நாம் அறிவுநுட்பத்தோடு தொழில்நுட்பத்தோடு திறமையோடு எல்லாம் செய்தாலும் நம்மையும் தாண்டி நமக்கு எட்டாத ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு ஃபேக்டர்னால் நம்முடைய பயணமோ நம்முடைய மொழி நம்முடைய மேலோ நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்று என்று சொல்ல முடியாது காரணம் நமக்கு அறியாத விஷயங்கள் நிறைய இருக்கிறது நம்முடைய கட்டுக்களை நம்முடைய திறமையை தாண்டி எவ்வளவு இருக்குது இது விதி என்று சொல்ல இதற்கு விதிக்கு அதற்கு தமந்தவே இல்லை இது நம்முடைய முடியாமை நம்முடைய அறியாமை கவனிக்கவும் இந்த மாபெரும் உலகத்தில் எவ்வளவோ விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டாலும் தெரியாதது தான் அதிகம் தெரிந்தது குறைவு முடியாதது தான் அதிகம் முடிந்தது மிக குறைவு மிகப் பின்னால் அடுத்தார் பொற்கொழிவில் என்ட்ரபி என்ற ஒன்று கொள்கை உண்டு அதையும் சொல்லி மறுபடியும் மிகப்பிட்டு விளக்குகிறேன்